ஹாய் குட்டீஸ் நம்ம இன்றைக்கி தினமும் பயன்படுத்துகிற தமிழ் வார்த்தைகளை பற்றி படிக்க போகிறோம் ஸ்டார்ட் பண்ணலாமா அம்மா அம்மா ஆந்தை ஆந்தை இறகு இறகு ஆமை ஆமை

மாங்காய் மாங்காய் கத்தி கத்தி மிளகாய் மிளகாய் எண்ணெய் எண்ணெய் தலை தலை சூரியன் சூரியன் உடை குடை ரங்கு ரங்கு ஏனி ஏனி முயல் முயல் முதலை முதலை எலி எலி நண்டு நண்டுதை காகம் காகம் தர்பூசணி தர்பூசணி புல் புல் மரம் மரம் இமானம் இமானம் கண்ணாடி கண்ணாடி நில் நில் குதிரை குதிரை ஆசிரியர் ஆசிரியர் நண்பர்கள் நண்பர்கள் வண்ணத்து பூச்சி வண்ணத்து பூச்சி திராட்சை திராட்சை ஊஞ்சல் ஊஞ்சல் குதி குதி வெண்ணெய் வெண்ணெய் வெங்காயம் வெங்காயம் புதினா புதினா பப்பாளி பப்பாளி வட்டம் வட்டம் வங்கி வங்கி வரி குதிரை வரி குதிரை புறம் புறம் கோதுமை கோதுமை வறுமை வறுமை கீரி பிள்ளை கீரி பிள்ளை தேங்க் யூ குட்டீஸ் பாய்